மட்டன் சேர்க்காம கறி சுவையில இந்த குழம்போட டெக்ஸ்சரை பார்க்கறதுக்கும் சரி, குழம்பு ருசிக்கும் போதும் சரி, குழம்புல உள்ள உருண்டையை டேஸ்ட் பண்ணும் போதும் சரி, மட்டன் கோலா உருண்டை சுவையை மாதிரியே இருக்கிறதுக்காக சோயா சேர்க்காம சோயாவுக்கு பதிலா நான் சொல்ற இந்த ஒரு பொருளை சேர்த்து இந்த கோலா உருண்டை குழம்பு செஞ்சு பாருங்க. அதே சமயம் நம்ம இதுல சேர்க்கக்கூடிய உருண்டை குழையாம ரொம்ப ஹார்டா இல்லாம ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கிறதுக்கும் டிப்ஸ் ஷேர் பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளே சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க இது சைவ கோலா உருண்டை குழம்புன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு மட்டன் கோலா உருண்டை சுவையை போலவே இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல கடாயில 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதுல நான் மெஷரிங் கப்பால 1 கப்பு அளவுக்கு கடலை பருப்பும், அதே சமயம் இதுல காரத்துக்காக 4 வரமிளகாய காம்புகளை நீக்கிட்டு இதுல சேர்த்துட்டு மிதமான தீயில நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த 2 பொருளும் வறுக்கக்கூடிய வாசம் பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வரணும். அதே சமயம் கடலைப்பருப்பும் சரி மிளகாயும் சரி நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும். நிறமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சிவந்து வரணும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இந்த சமயம் இந்த 2 பொருளும் ரொம்ப சூடா இருக்கும். ஸோ இது இப்போ நல்ல சூடெல்லாம் குறைஞ்சி நல்ல முழுமையா ஆறிட்டு இப்படி கைகளால எடுத்து பார்த்தோம்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு சூடெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த பொருட்களை ஈரப்பதம் இல்லாத மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் மிளகாயை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகாய்க்கும் மேலே வறுத்து வச்சிருந்த கடலை பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். கிராம்பு ரொம்ப அதிகம் சேர்க்கக்கூடாது, அதிகம் சேர்த்தீங்கன்னா ரொம்ப சுள்ளுன்னு இருக்கும். அடுத்ததா இந்த அளவுல சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைக்க போறோம். அரைக்கிறதுக்கு தண்ணீர் சேர்க்கக்கூடாது. தண்ணீர் சேர்க்காம உங்களால எந்த அளவுக்கு நல்லா நைஸா சாஃப்டா மலமலன்னு அரைக்க முடியுமோ இது போல அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பவுடரை வேற ஒரு அகலமான பவுல்ல மாத்திக்கோங்க. இப்போ இந்த பவுல்ல இருக்கிற பவுடர் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் அளவுடைய முள்ளங்கி எடுத்திருக்கேன். இதை முதல்ல இதில் உள்ள தோல்களை பீல் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு இதை இது போல துருவிடுங்க. துருவினதுக்கு அப்புறமா இந்த முள்ளங்கிய இந்த மாதிரி நல்லா ஒட்ட ஒட்ட டைட்டா இதுல இருக்கிற சாறை எல்லாத்தையுமே ஒட்ட பிழிஞ்சு எடுக்காம ஒரு 80% அளவுக்கு மட்டும் இந்த முள்ளங்கியில இருக்கிற சாறை பிழிஞ்சிட்டு ஓரளவுக்கு ஈரப்பதமா இருக்கிற மாதிரி முள்ளங்கி துருவலை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த முள்ளங்கி சாறு நமக்கு தேவையில்லை, இதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஓரளவு ஈரப்பதம் இருக்கக்கூடிய இந்த முள்ளங்கி துருவல் மட்டும் தான் நமக்கு தேவை. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம ஆல்ரெடி கடலைப்பருப்பு அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜார் கப்ல 4 சின்ன துண்டு இஞ்சி, 10 பூண்டு பல், ஒரு பெரிய வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு ரஃபா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான துருவிய தேங்காய் துருவல், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி இலைகள். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம துருவி சாறை பிழிஞ்சு வச்சிருந்த முள்ளங்கியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பல்ஸ் மோடு கொடுத்துட்டு நல்லா கோஸா ரொம்ப நைஸா அரைக்காம இந்த மாதிரியான ஒரு கொரகொரப்பான டெக்ஸ்சர்ல அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சாதான் உருண்டையோட டெக்ஸ்சர் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், உருண்டை வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையா இருக்கும். இப்போ இந்த கலவையை நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சிருந்த கடலைப்பருப்பு பொடியோட சேர்த்துக்கலாம். நீங்க இது போல இல்லாம கடலை மாவெல்லாம் சேர்க்காதீங்க. நான் சொல்ற மாதிரி இது போல கடலைப்பருப்பை வறுத்துட்டு பொடிச்சிட்டே சேருங்க. இப்போ இதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் சால்ட் தேவையான அளவு சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவா இதுல மேற்கொண்டு தண்ணீர் சேர்க்காம இந்த கலவையில இருக்கிற ஈரப்பதத்தை பயன்படுத்திட்டு இதை வந்து இப்போ ஒரு சப்பாத்தி மாவு போல இந்த மாதிரி நல்லா டைட்டா பிசைஞ்சுக்கணும். கண்டிப்பா இதுல நீங்க தண்ணி சேர்த்து பிசையவே கூடாது. தண்ணி சேர்த்தீங்கன்னா உருண்டை கரைய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க, மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு பதத்துல இருக்கணும். இப்போ இதை உருண்டைகளா உருட்டிக்கலாம். நான் ரொம்ப சின்னதாகவும் இல்லாம ரொம்ப பெருசாவும் இல்லாம இது போல ஒரு மீடியம் சைஸ் அளவுடைய உருண்டைகளா இதை உருட்டியிருக்கேன். பாக்கி மீதமா இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி ஷேப்ல உருண்டைகளா உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த உருண்டைகள் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம கடலைப்பருப்பு வறுத்தோம்ல, அதே கடாயில 2ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லா தாராளமா சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமா கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் இந்த எண்ணெயில சேர்த்துட்டு நல்லா மணம் வர்ற அளவுக்கு பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை தோல்களை நீக்கிட்டு ரஃபாவே கட் பண்ணிட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா 100 கிராம் அளவுடைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கிற பட்சத்தில் மணமும் சுவையும் ரொம்பவே கூடுதலாக இருக்கும். இப்போ நம்ம இதில் சேர்த்திருக்க வெங்காயம் நல்லா இந்த மாதிரியான ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்ததா இதுல 2 மீடியம் சைஸ் அளவுடைய நல்ல பழமான தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இதுல சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த சமயத்துல சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி உப்பு இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து வதக்கும் போது தக்காளி சட்டுன்னு நல்லா இந்த மாதிரி குழஞ்சி மசிஞ்சு இது போல நல்லா மேஷ் ஆயிட்டு வதங்கி வந்துடும். அடுத்ததா இதுல இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். மிளகாய் தூள் சேர்க்கும் போது உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி அளவை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். அடுத்ததா நான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்க்கிறேன். உங்களுக்கு இந்த சமயத்தில் இந்த பொடி தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ரொம்ப இந்த கரம் மசாலா வாசனை பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலா உள்ள பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் மெஷரிங் கப்பால 1 கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்க இந்த மெஷரிங் கப்போட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 250 ml அளவுடைய கப்பு. ஸோ இதால் இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கேஸோட ஃப்ளேமை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடாமல் நல்லா ஓப்பனாகவே நல்லா தல தல தலன்னு இது கொதிச்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இது கொதிக்கிற கேப்பில் நம்ம ஆல்ரெடி அரைச்சிருந்தோம்ல, அதே மிக்சி ஜார் கப்பில் அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவிய தேங்காய் துருவல், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, 5 முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா நைஸாக சாஃப்டாக மைய மைய இந்த மாதிரியான ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அரைச்சிருக்கிற தேங்காய் விழுத நல்லா தள தளன்னு இது போல கொதிக்கிற குழம்புல சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சி ஜார் கப்பில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அலசி அந்த தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டி வச்சிருந்தோம்ல உருண்டை, அதுலேருந்து ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணீர்ல இந்த உருண்டையை இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சிருங்க. கரைச்சிட்டு இப்போ கொதிக்கிற இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போதே குழம்போட சுவை ரொம்பவே அருமையான சுவையில இருக்கும். இப்போ இந்த சமயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புல தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் குழம்பு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தண்ணியான பதத்தில் தான் இருக்கும். இதுக்கப்புறமா உருண்டையை போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு கொதிச்சு வரும்போது திக்கா மாறிடும். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் இந்த குழம்புல உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே சரியா இருக்கு. இப்போ மூடி போட்டு மூடி வைக்காம இந்த குழம்பு இந்த மாதிரி தள்ள தள்ளன்னு கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி ரெடியா உருட்டி வச்சிருக்க உருண்டைகளை கொதிக்கிற இந்த குழம்புல இந்த மாதிரி எட்ட எட்ட கேப் விட்டு கேப் விட்டு சேர்த்துக்கோங்க. எல்லா உருண்டைகளையுமே பக்கத்து பக்கத்துல ஒன்னு சேர்த்து ஒன்னு சேர்த்துட்டு போட்டு வேக விட்டீங்கன்னா உருண்டைகள் சட்டுன்னு வெந்து வராது. அப்புறம் உருண்டைகள்லாம் ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கிட்டே குழ குழன்னு வெந்துட்டு இருக்கும். இப்போ உருண்டையெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸோட தீய லோல மாத்திட்டு மூடி போட்டு மூடி கரெக்டா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த உருண்டையை வேக விடுங்க. இப்போ 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இந்த உருண்டைகளை லைட்டா பெரட்டி விட்டு வேக விடலாம். கரண்டியை போட்டு பெரட்டி விடாம கரண்டியோட இந்த காம்பு பகுதியை போட்டு லைட்டா இந்த மாதிரி உருண்டைகளை சொயட்டி சொயட்டி கலரி விடுங்க. உருண்டை எல்லாம் முழுமையா வேகிறதுக்கும் முன்னாடி இது போலதான் கலந்து விடணும். அப்பதான் உருண்டைகள் உடையாம குழையாம வெந்து வரும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் லிட்டை போட்டு மூடிட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த உருண்டைகளை வேக விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. இப்போ லிட்டை ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா தளதளன்னு எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்திருக்கு. அதே சமயம் நம்ம சேர்த்திருக்க உருண்டைகள் ஒண்ணு கூட உடையல, கரையலை, குழ குழனும் இல்லை. இப்போ ஒரு உருண்டை எடுத்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா உடபடுதுன்னு பாக்குறதுக்கு பாருங்க, மட்டன் கோலா உருண்டை போலவே தான் இருக்கும். இப்போ ஃபைனலா கொதிக்கிற இந்த குழம்புல பொடியா நறுக்கின மல்லி இலைகள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கேஸ் ஃபிளேமை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப அதிக நேரம் இந்த குழம்புல போட்ட உருண்டைகளை வேக விட்டீங்கன்னா உருண்டைகள் அப்படியே கரைஞ்சு போயிடும். ஸோ இந்த கணக்குல மட்டுமே நீங்க வேக விடுங்க. இப்போ ஃபைனலா மட்டன் கோலா உருண்டை குழம்பு சுவையில சைவ கோலா உருண்டை சோயாவை தவிர்த்துட்டு முள்ளங்கியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி டேஸ்டா தயார் பண்ணியாச்சு. இந்த சைவ கோலா உருண்டை குழம்பு நீங்கள் சுட சுட சாதத்து கூட ஜஸ்ட் ஒரு எக் ஆம்லேட்டை சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு அப்படியே மட்டன் கோலா உருண்டை குழம்பு டேஸ்ட் மாதிரியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Super Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.